இங்க ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, கொஞ்சம் திருப்புங்க கேமரா.
நிச்சயதார்த்தத்துல நமக்கு சாப்பாடு தான்.
நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு
ஸோ நாங்கள் சாப்பாடு சொன்னோம்.
ஃபர்ஸ்டே வந்திருக்கலாம், ஃபர்ஸ்டே வந்திருக்கலாம். சரி கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரணும்.
கொஞ்சம் ஃப்ரீ ஆகட்டும், சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆனால் பயங்கரமான கூட்டம். வா,
என்ன ஒரே நிமிஷம், ஒரே 1 மினிட் அக்கா, தம்பி உள்ள வாங்க. இவர்தான் மாப்பிள்ள.
இவர் தான் மாப்பிள்ள, இவர் தான் மாப்பிள்ள.
ஏய்
பார்த்துட்டு இருக்காதீங்க.
அடுத்து இவருக்கு தான்.
ஹாய் சொல்லும்போது உன் ஹேர் ஸ்டைல் அட்ஜஸ்ட் பண்றேன்.
இல்லை இல்லை, சொல்லுங்க மாப்பிள்ள, கல்யாணம் பண்ண போறீங்க, அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
தெரியலையே.
இல்லை, நிச்சயதார்த்தம் பண்ணி முடிஞ்சிச்சு,
அடுத்து என்ன கல்யாணம் தான், அப்புறம் என்ன?
அதுக்கப்புறம் இங்கேயா, பெங்களூரா இல்லை ஜெர்மனியா?
பெங்களூர் தான். ஜெர்மனி அப்பப்ப.
அட்லாண்டிக்கா?
இல்லை ப்ரோ,
அட்லாண்டிக்லாம் கிடையாது.
அண்டார்டிகாவா?
இது ஸ்பேஸ் போறாரு.
எங்க ஸ்பேஸ் போறாரா?
ஸ்பேஸா?
நீ கூட போறியா?
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நான் காமெடி பண்ணாத.
அடுத்து மாப்பிள்ளை என்ன, இந்த மாப்பிள்ளை கல்யாணம் அதுக்கப்புறம் இந்த மாப்பிள்ளை கல்யாணம் ஆகும் அடுத்து மூடி பண்ணியாச்சு.
ஆல்ரெடி முடிவு பண்ணியாச்சு.
எனக்கெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகும் ப்ரோ.
ஸோ இந்த ஈவெண்ட்டோட ஆர்கனைசர் வந்து எங்க ஆள் தான். பல வெட்டிங் சொல்றாங்க. ஆர்கனைசர் உட்காருங்க,
அவ்வளோதான் போதுங்க, இவ்வளோதான் முடிச்சிருங்க.
கான்டாக்ட் பண்ணுங்க இவரை.
இவரை கான்டாக்ட் பண்ணுங்க.
இப்படி திருப்புங்க.
ஸோ வந்து யாருக்காவது கல்யாணம், அடுத்து நிச்சயதார்த்தம், காது கூத்து, இல்லை அடுத்து வந்து சாப்பிட போகலாம்னு பார்க்குறோம்.
எனக்கு தான் நெக்ஸ்ட்.
ஆனால் சாப்பிட்ற
ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படியே அப்படியே
ரொம்ப கூட்டமா இருக்காங்க, அதனால பசிக்குது ரொம்ப.
ரொம்ப கூட்டமாக இருக்குது சாப்பிட்ற இடம், பசிக்குது.
நம்மளோட வேலையே அதுதான்.
நம்மளோட சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம் மோஸ்ட்லி.
ஃபைனலி சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம்.
ஃபைனலி சாப்பாடு எடுத்து வந்துட்டோம். நம்ம ஒரு ஃபங்க்ஷன் போனாலே அங்கே சாப்பாடு முக்கியம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நமக்கு சாப்பாடு தான்.
நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் சாப்பாடு
ஸோ நாங்கள் சாப்பாடு சொன்னோம்.
ஃபர்ஸ்டே வந்திருக்கலாம், ஃபர்ஸ்டே வந்திருக்கலாம். சரி கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வரணும்.
கொஞ்சம் ஃப்ரீ ஆகட்டும், சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆனால் பயங்கரமான கூட்டம். இன்னைக்கு ஒரே வெஜ்ஜு மட்டும் தான் போடுவாங்க. அதை பற்றி நீ என்ன நினைக்கிற?
அதான் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு எனக்கு.
ஏ வெஜ்ஜா? ஏய் வெஜ்ஜெலாம் வேணாம், கிளம்புடா.
கிளம்பு. சரி நீங்க கிளம்புங்க, நாங்க சாப்பிட்டு வரோம்.
நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு வரோம்.
போடுங்க போடுங்க. ஏய் அப்படியே எங்களை இங்கே காட்டுங்க.
இப்போதான் வந்து இலை போடுறாங்க. போடு,
இலை பத்துமான்னு தான் தெரியல.
இலை பத்துமான்னு தெரியல, நாங்கள் அந்த அளவுக்குலாம் சாப்பிட மாட்டோம்.
கடாய் பிரியாணி வேணாம்.
என்ன சொல்லுங்க சரவணன்?
அது இல்லையா? கடாய் பிரியாணி இல்லையா?
கடை பிரியாணி இல்லை சரவணன்.
ஏய் என்னடா ஜி,
முழு நேரம் நான்வெஜ்ஜாக இருந்த எங்களை வந்து நான் வெஜிடேரியனாக மாற்றிட்டாங்க இந்த ஒரு நிச்சயதார்த்தத்தில்.
இங்க ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, கொஞ்சம் திருப்புங்க கேமரா.
இருங்க, அவரை காட்டுறேன். அவர் யாருன்னு வந்து அவரோட ஃபேஸை பார்த்தே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம், அவர் யாரு, அவர் என்ன ரிலேஷன் எனக்கு அப்படின்ட்டு.
அண்ணனுக்கு கொஞ்சம் ஃபோட்டோ
இதோ இவர் தான் ஆனது. இவர் யாருன்னு அவரே சொல்லுவார். யார் நீங்க?
நீங்க
நான் வந்து இந்த லாக் போடுறவரோட பிரதர்.
ஆமா, என்னோட உடன் பிறப்பு. ஸோ அவர் வந்து ரொம்ப ஆக்சுவலாக அவர் ரொம்ப ஷை. அந்த ஒரு வீடியோலாம் வரமாட்டாரு அவரு.
அவர் நார்மல் பீப்புள் கிடையாது, எங்களை
கைஸ், அவர் நம்மள பேர் நார்மல் பீப்புள் கிடையாது கைஸ்.
மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது அவரு.
ஆக்டர் விஜய் மாதிரி ஆக்டிங் மட்டும் ஃபயரா இருப்பாரு. இந்த மாதிரி
அவரோட ரீல்ஸ் வரும்.
அவரோட ரீல்ஸ் வரும் பாருங்க.
அது சாப்பாடு இருந்துச்சு, கட் பண்ணு.
வடை இல்லையா அக்கா? வடை இல்லையா அக்கா? வடை
எல்லாம் நொட்டுவாங்களா?
வடை.
இல்லை, வடை இல்லைன்னு ஆரம்பிக்கணும்.
ஆமா
சாம்பார் தான் இருக்கு.
நீ ஒரு சாம்பார்னு தெரியும், அதனால தான் வேணாம்.
இது வேணாம், இது தவிர்த்துருக்கலாம்.
சொல்லுங்க, ஃபுல் வெஜிடேரியனா சாப்பிட்றீங்க இன்னைக்கு. உங்க நாக்கை கட்டி போட்டாங்க, என்ன நினைக்கிற?
நான் வந்து நான்வெஜ்ஜாக இருக்கும், அட்லீஸ்ட் பிரியாணியாச்சும் இருக்கும்னு நினச்சேன். பரவாயில்ல.
ஏய், வெஜ்ஜில பிரியாணி இருக்குல்ல?
ஆ ஆமாம், அது முடிஞ்சுன்னு நினைக்கிறாங்க, நாங்கள் லேட்டாக வந்ததுனால.
ஆமா. ஸோ இன்னைக்கு சாம்பார் சாதம் தான்.
மெனுல பிரியாணி இருக்கா? தெரியல, அப்படிதான் நினைக்கிறேன்.
மெனுவில் வந்து பொண்ணு வீட்டு சைடு போட்டதுனால
மெனுவே இல்லை.
ஏய்
நாங்கள் வந்து ஆக்சுவலாக அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இத்தனை வருஷமா பொண்ணு வீட்டு சைடு இருந்த நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மாப்பிள்ளை வீட்டு சைடு திரும்பியிருக்கோம். அது மாப்பிள்ளை வீட்டு சைடாக வந்து சாப்பிட வந்திருக்கோம்.
ஆ ஆமாம், பெருசாக எனக்கு செலவு சாப்பிட்டு போகிறது மட்டும்தான்.
எங்களுக்கு எந்த செலவும் இல்லை பெருசாக, வந்து சாப்பிட்டு போகிற செலவு மட்டும் தான். ஆனால் அதே வெஜிடேரியன் போட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை என்ன ஒரு ஹைலைட்னா, மாப்பிள்ளையே வந்து வெஜ்ஜு தாண்டா சாப்பிடுவாரு.
ஆ ஆமாம், அது ஒரு பிரச்சனை.
அது ஒரு பிரச்சனை. இந்த மாப்பிள்ளெல்லாம் வெஜ்ஜு சாப்பிட்ற மாப்பிள்ளெல்லாம் எதுக்கு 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 ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னு
எதுக்கு எதுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னு தெரியல எனக்கு.
அதுதான் அவங்களும் கேட்டாங்க.
தெரியல. ஆ சொல்லு, ஏதோ சொல்லு.
சரி நண்பா, உன்னோட கல்யாணத்துக்கு நீ என்ன நண்பா, உன்னோட மெனு சொல்லு. நான்வெஜ்ஜா இல்லை எப்படி?
பாயாசம்
பாயாசம். என்னோட கல்யாணத்துக்கு வந்து நான்வெஜ்ஜு வெஜ்ஜு ரெண்டுமே இருக்கும்டா. நமக்கு அந்த ஸ்டீரியோ டைப்லாம் பிடிக்காது. அதெல்லாம் உடச்சி உனக்கு என்ன பிடிக்குதோ அதை சாப்பிடு. இப்போ நான் ஒரு எங்கேயும் மேரேஜ் ரிசப்ஷன் போனேன், நான்வெஜ் இருந்தது, வெஜ் இருந்தது.
அதான் ரெண்டு கேட்டு போ.
வெஜ் பிடிக்கிறோம் வெஜ் சாப்பிடுங்க, நான்வெஜ் பிடிக்கிறோம் நான்வெஜ் சாப்பிடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. என்ன சொல்கிறேன்? வச்சுட்டு நாங்கள் ஃபைனல் ஒரு கிலோ ஃபைனலாக வடை கிடச்சிச்சு எங்களுக்கு.
ஃபைனலி வடை வடை கிடச்சிருச்சு. ஒரு மசால் வடை தான்.
இங்க ரெண்டு மணி கிடச்சிச்சு. அப்படியே திருப்பு. ஏ எனக்கு இல்லடா இங்க.
ஏய் ரெண்டு வடையா? பாடுறான் அண்ணா, ரெண்டு வடையா எடுத்திருக்கேன் அப்படி.
ஏ மூணு வடை. ஒரே நிமிஷம், மூணு வடை இருக்கு பாரு. இங்க பாரு, இங்க ஒன்று வர வரலையா? அது சரி ஓகே,
ஏ அது வடை தான்டா.
வரல ப்ரோ. வெங்காயம்
ஃபேமிலி எல்லாம் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க தான் நம்ம ஃபேமிலி. இன்னும் எக்ஸ்டெண்டட் ஃபேமிலிலாம் அங்கங்கே சைடில் சைடில் உட்காந்துருக்காங்க. ஓ ஹாய் சொல்லு
நாங்கள் அங்கே உட்காரக்கூடாதுன்னா தனியாக இங்கே உட்காந்துருக்கோம்.
உமா.
அவர் சொல்றாரு, அவர் தான் நம்ம.
ஹாய். ஹலோ, இதான் நம்ம ஃபேமிலி. ஸோ மக்களே, நாங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்த்தா
நித்யாக்கும் வீடியோக்குள்ளே கொண்டு வாங்க.
என்ன ஒரே நிமிஷம், ஒரே 1 மினிட் அக்கா, கம்மி உள்ள வாங்க, பிரேமுக்குள்ள வாங்க அக்கா.
பாய்.
வாயா ப்ரோ, பாயின்னு சொல்லிட்டேன்.
ஸோ மகளே, நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா எங்கள் அன்பு தொல்லையால் உட்கார வச்சுருக்காங்க. எதுக்குன்னா காஃபி டீ குடிக்க போகிறோம். ஸோ வந்து மாப்பிள்ளை இப்போ தான் வந்து ஃப்ரீயானார். சாப்பாடு சாப்பிட்டுட்டு இப்போ தான் மாப்பிள்ளை ஃப்ரீயாக இருக்கார். பொண்ணு கொஞ்சம் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, பொண்ணை காட்ட முடியாது எங்களாட்டி இப்போதைக்கு. நாங்கள் மேரேஜ் விளாகில் கவர் பண்ணுறோம். சொல்லுங்கள் மாப்பிள்ளை, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
பேருக்கு தான் நான் மாப்பிள்ள, ஆனா இன்னைக்கு ஒரிஜினல் மாப்பிள்ளை இவன் தான். என்னை விட அதிகமா இவன் தான் போட்டோ எடுத்திருக்கான்.
ஓகே ஜி, நான் வரேன் வரேன்.
அதோட அந்த ஜிம் பர்ஸ் ஒன்று கொடுத்தான் பாருங்க, போட்டோ.
காக்கா
அடுத்த மாப்பிள்ளை இவர் தான். இல்ல இல்ல மக்களே, வந்து மாப்பிள்ளை பொண்ணோட எங்க இதுல எங்க இந்த ஃபங்க்ஷன் எங்க ஃபங்க்ஷன்ல போட்டோ எடுத்தது இவன் தான். அது ஏன்னா அந்த போட்டோ வச்சு தான் அவனுக்கு பொண்ணு பார்க்க போறாங்க. அந்த போட்டோ கழுவ போறாங்க. அந்த போட்டோ தான் அவங்க அம்மா எடுத்து இதாங்க என் பையன் இங்க வேலை பார்க்குறான் அப்படின்ட்டு இவனுக்கு பொண்ணு தேட போறாங்க.
இது பாத்தியா இல்லையா ட்ரெண்ட் அப்படியே ஃப்ளோவா வந்துட்டே இருக்கு.
ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நடந்துச்சு. ஸோ அடுத்து வந்து மாப்பிள்ளையோட கல்யாணம் வந்து என்னைக்குன்னு அவரே சொல்லுவாரு.
தெரியுமா? சன் நியூஸ்ல வரும், சன் நியூஸ்ல வருது.
மாப்பிள்ளை நவம்பர் 3. மாப்பிள்ளையோட அம்மா வந்து சீரியஸா டிஸ்கஸ் பண்றாங்க.
ரன்னிங்ல மூணு வா அப்படியே மூவ்மெண்ட் போறோம்.
ஸோ அப்ப மாப்பிள்ளையோட அம்மா பேசுறாங்க. சொல்லுங்க சித்தி.
என்ன சொல்றது?
என்ன சொல்றதா சொல்லுங்க. உங்க பையனுக்கு கல்யாணம் எப்படி இருக்கு?
நல்லா
சந்தோஷமா இருக்கிற என்ன? இங்க பாருங்க, எங்க சித்தி வந்து இப்போ வந்து கேமரா ஷைனஸ். அவங்க கல்யாண வீடியோ கேசட்டை நான் பார்த்தேன், அதுல கூட இவ்வளோ வந்து வெக்கப்படல. இப்ப பையனுக்கு கல்யாணம், அவங்க பொண்ணுங்க கல்யாணத்துல கூட இவ்வளவு வெக்கப்படல எங்க சித்தி.
உண்மையாவே அடிச்சிட போறாங்க நீ.
இல்ல
இவங்க மாதிரிலாம் பேச மாட்டேங்கிறா.
இல்ல, எங்க சித்தி வந்து சைனஸ். எங்க சித்திக்கு வெக்கம்லாம் கிடையாது. அவங்க கல்யாண கேசட்ல கூட வெக்கப்படாம போ.
சரி, காஃபி வந்திருக்கு, அதையும் கண்டுபிடிச்சு.
காஃபி வந்துருச்சா? காஃபி வந்துருச்சு. பேசுப்பா.
ஆ சொல்லுப்பா.
அப்புறம் நீ ஃபங்க்ஷன் எப்படி போச்சு?
நல்லா போச்சுப்பா, சூப்பராக போச்சு. ஆ.
இவர் தான் எங்க சித்தப்பா. ஆக்சுவலாக வந்து இதுல என்ன ஒற்றுமைன்னா இவரோட அண்ணனும் இவரே மாதிரியே இருப்பாரு. நிறைய நிறைய.
அப்படிதான் இருக்காரு.
ஸோ மீடியா அந்த next video until bye from RKT and புது மாப்பிள்ளை and my dear Ajith and rest of the family members. எல்லாரும் காஃபி டீ குடிக்கிறதுல பிஸியாக இருக்காங்க. நானும் போய் கலந்துக்கணும். பாய் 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 பாய்.
இல்லைன்னா கிடைக்காது.
கிடைக்காது, தீந்துரும், முடிஞ்சிரும். ஸோ எனக்காக சித்தி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. So bye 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 சொல்லுங்க.
Bye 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 bye.
Bye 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 bye. So do like, share and subscribe to
RKT vlogs.
என்ன channel?
Vlogs of RKT.
RKT
Vlogs of RKT.
Vlogs of RKT.
Vlogs of RKT. Bye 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 bye.